அனைவருக்கும் வணக்கம். ஆபாச படங்களில் நடிப்பதற்கும் அதை இயக்குவதற்கும் தயாரிப்பதற்கும் என்றே தனி கூட்டம் இருக்கிறது. இந்த துறையில் நுழைந்து தனக்கென்று ரசிகர்களை பெரிதாக ஈர்த்தவர்களில் ஒருவர்தான் நடிகை Shakila. பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த நடிகை Shakila எவ்வாறு இந்த துறையில் நுழைந்தார், யாரால் ஆபாச படத்தில் நடிக்க தள்ளப்பட்டார் என்று அவரே சுயசரிதை புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். நான்காம் வகுப்பு படிக்கும் போதே Shakila உடன் படித்த தோழி சினிமாவில் நடித்து பிரபலமானார். அப்போது இவரது பள்ளியில் அடிக்கடி சினிமா ஷூட்டிங் நடைபெறுமாம். அப்போது அங்கே வரும் நட்சத்திரங்கள் அவரது தோழியுடன் கொஞ்சி பேசுவதைக் கண்டு அந்த சிறு வயதிலேயே தானும் இப்படி ஒரு பிரபலமானவராக திகழ வேண்டும் என ஆசை கொண்டுள்ளார் நடிகை Shakila. சிறு வயதிலிருந்தே பெரிதாக படிப்பு ஏறவில்லை, மிகவும் சுமாராகத்தான் படித்துள்ளார். இதனால் அவர் பத்தாவது தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை என்பதால் அவரின் அப்பா வயது வந்த பெண் என்றும் பாராமல் வீட்டிற்கு வெளியே வைத்து அடித்துள்ளார். அப்போது சினிமாவில் பிரபலமாக இருந்த மேக்கப் மேன் நடிகை Shakila வீட்டின் எதிரேதான் இருந்து வந்துள்ளார். அவரது அப்பா ஷகீலாவை அடிப்பதைக் கண்டு, ஏன் வயது வந்த பெண்ணை அடிக்கிறாய், அவளுக்குத்தான் படிப்பு வரவில்லையே, நடிக்க அனுப்பு என கூறியுள்ளார். அதனால் தான் ஷகீலாவிற்கு சினிமாவில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. Shakila நடித்த முதல் படத்திலேயே சில்க் ஸ்மிதாவிற்கு தங்கையாக நடித்துள்ளார். அந்த படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு காட்சியில் ஷகீலாவை ஓங்கி அறைவது போன்ற காட்சி எடுக்கும் போது நிஜமாகவே ஓங்கி அறைந்து ஷகீலாவை அழ வைத்து விட்டாராம் சில்க் ஸ்மிதா. பிறகு ஷகீலாவை தனிமையில் அழைத்து, இந்த காட்சியில் நீ டவல் மட்டுமே அணிந்து நடிக்க வேண்டியதாக இருந்தது, நான் பொய்யாக அடித்து நீ சரியாக அழாமல் போனால் இதே உடையில் நீ நாள் முழுக்க நடிக்க வேண்டியது இருக்கும், அதனால்தான் நிஜமாகவே அடித்தேன் என்று கூறினாராம். சில காலம் சென்ற பின் ஷகீலாவின் அப்பா மரணம் அடைந்ததால் குடும்ப பாரத்தை Shakila சுமக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். ஒரு காலத்தில் ஷகீலாவிற்கு ஆபாச படங்கள் கவர்ச்சி தோற்றங்களை வந்ததால் அதில் அவர் நடிக்க மறுத்துள்ளார். பிறகு அவரது குடும்பத்தார், நீ இப்படியே வாய்ப்புகளை தட்டி கழித்தால் நாம் நடுத்தெருவுக்குத்தான் வர வேண்டும் என்று கூறியதால் வேறு வழியின்றி ஆபாச படங்கள் கவர்ச்சி வேடங்களில் நடிக்க துவங்கியுள்ளார் நடிகை Shakila. ஆரம்ப காலத்தில் சம்பாதித்த பணத்தை தனது சகோதரியிடம்தான் கொடுத்து வைத்திருந்ததாகவும் அவர் ஏமாற்றிவிட்டதால் இன்றளவும் இருவருக்கும் பேச்சுவார்த்தை இல்லை எனவும் கூறியுள்ளார். இது தவிர தான் கண்ட ஏமாற்றங்கள், கசப்பான பக்கங்கள் என்று தன் வாழ்வில் நடந்த அனைத்து நிகழ்வுகளையும் சுயசரிதையில் நடிகை Shakila எழுதியுள்ளார். நன்றி.